எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சரியான குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஆண்டு ஜூன் மாசம் தான் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஆனா அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது என்னன்னா, குரு பகவான் தற்போது மிதுன ராசியில இருப்பாருங்க. கொஞ்சம் வேகமா கொஞ்சம் ஃபாஸ்டா கடக ராசிக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. சரிங்களா? அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு வேகமா, அதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள்ல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வேகமா கடகத்துக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் பெற்று மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. அதுதான் வந்து அதிசார குரு பெயர்ச்சி. அப்போ குரு பகவான் ரொம்ப வேகமா இயங்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு நாற்பத்தி ஆறு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்து ரொம்ப அள அளப்பரியாத பலன்களா இருக்கும், ரொம்ப மிகையான பலன்களா இருக்கும், ரொம்ப வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு ஒரு வருஷத்துல குரு தரக்கூடிய பலன்களை நாற்பத்தி ஆறு நாட்கள்ல கொடுப்பாருங்க. அதுதான் இந்த அதிசார குரு பெயர்ச்சியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் கடகத்துக்குள்ள நுழையிறார். சரிங்களா? உச்சம் பெற்று டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் கடகத்துல இருப்பாருங்க. சரிங்களா? அதன் பிறகு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்துக்குள்ள வந்துடுவார். அப்ப அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள், அதாவது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, யார் யாருக்கு என்ன மாதிரியான தன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகுது, யார் மூலமாக என்ன கிடைக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. அந்த வகையில கும்பம் சதயத்துல பிறந்தவங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்றதை தெளிவா பார்த்துடலாம். கும்பம் காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல இந்த சதய நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமா வரும். சதய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு.
ராசிக்குள்ளேயே ராகு, சரிங்களா? ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான். ஸோ நான் அதாவது கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களாவே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நிலைமை அப்படின்றது சிறப்பாக இல்லை கும்பத்துல பிறந்தாளுக்கு அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் ஒரு ரெண்டரை மூணு வருஷமாவே வாழ்க்கை சிறப்பாக இல்லை தான். ஆனா இந்த காலகட்டங்கள்ல நிறைய கும்ப சதயத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் சார்ந்த விஷயம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும். அல்லது ஏதாச்சும் ஒரு குழப்பத்தோடயே நீங்க போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு தெளிவான ஒரு சிந்தனை அப்படின்றது இருந்திருக்காது. குடும்ப வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், அல்லது தேவையற்ற வீண் செலவுகள், அல்லது ஆரோக்கியம் சார்ந்த வழியில குடும்ப உறவுகளுக்கோ அல்லது உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அவங்களுக்காக அல்லது உங்களுக்காக ஒரு மருத்துவ செலவுகளை கொடுத்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது அந்த அளவுக்கு குடும்ப வாழ்க்கையும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்திருக்கும் ஒரு சிலருக்கு. அந்த பிரச்சனைலாம் இப்ப எப்படி இருக்கும், இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஐந்தாம் இடத்துல இருக்க குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெற போகிறார். பொதுவா குரு வந்து கும்பத்துல பிறந்தவனுக்கு ஆறாம் இடத்துல உச்சம் பெறதுல ஒரு நன்மையும் இருக்கு, ஒரு தீமையும் இருக்கு. நன்மை அப்படின்னு பார்க்கும்போது தன்னுடைய இரண்டாம் வீடான தனஸ்தானத்தையும் தனஸ்தானத்துல உடைய சனியையும் குரு பகவான் பார்ப்பாருங்க. அப்போ சனியை குரு பகவான் பார்க்கறது கும்பத்துல பிறந்தவனுக்கு ஆன்மீக எண்ணங்களை அதிகரிக்கும். கடவுளின் மீது, கோயில்கள் மீது ஈடுபாடு அதிகரிக்கும். கோயில்களுக்கே போகாதவங்க இந்த காலகட்டங்கள்ல கோயில்களுக்கு போக ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது, கொடுத்த வாக்கு காப்பாத்துவாங்க. சொன்ன சொல் தவறாத ஒரு நபராக இருப்பாங்க. வேலை உத்தியோகம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீங்க வந்து ஏதாச்சும் ஒரு ஜாபுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா எதுவுமே கிடைக்காம இருக்கு அப்படின்ற போது ஆறாம் இடம் அந்த வேலையை வந்து பெற்றுக் கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பாருங்க, ரெண்டாம் இடத்தையும் பார்ப்பாருங்க. அப்போ வருமானம் கண்டிப்பாக வேலை உத்தியோகம் சார்ந்த அமைப்புகள் வந்து கண்டிப்பா கிடைச்சே தரணும். அப்ப இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கும். முயற்சிகள் எடுங்க, சரிங்களா? எஃபர்ட் போடுங்க, சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதற்கு தகுந்த வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, சனி பகவான் அதாவது ராசிநாதன் குருவினுடைய பார்வையில இருக்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்காக, குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க செலவு செய்வீங்க. ரெண்டாவது, தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார் இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி பிரிஞ்சு வெளிநாடு வெளிமாநிலம் சார்ந்த இடங்களுக்கு சென்று அங்க வந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ அப்ராட் போறதுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு உறுதுணையான ஒரு காலகட்டமா இருக்கும்.
ரெண்டாவது, கொஞ்சம் குடும்பத்துல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கோல்டு வார் மாதிரி கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? ஒண்ணு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல கொஞ்சம் கோல்டு வார் இருக்கும், அல்லது குடும்பத்துல ஒரு கோல்டு வார் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அதை கொஞ்சம் நீங்க வந்து அனுசரிச்சு போறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ஆறாம் இடம் வலுக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த துறையில ஓரளவுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கும். குறிப்பா இந்த டைம்ல இந்த சிஏ எக்ஸாம் எழுத போறீங்க அல்லது சிஏ சம்பந்தப்பட்ட படிப்பு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா இவங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். அதே மாதிரி கணக்கு அல்லது வங்கி சம்பந்தப்பட்ட அல்லது ஆசிரியர் சார்ந்த துறையில நீங்க வந்து உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக முயற்சி பண்றீங்கன்னா அந்த உத்தியோகம் தற்போது உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது, கடன் வாங்கி அதன் மூலமாக தொழில் செய்து முன்னுக்கு வரக்கூடிய நிலையையும் இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் செய்தவங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் கடனை குறிக்கின்ற இடம், நோயை குறிக்கின்ற இடம், எதிரியை குறிக்கின்ற இடம். அப்ப இந்த காலகட்டங்களில் கடன் நீங்க வந்து அதாவது கடனுக்காக முயற்சிகள் பண்ணும்போது அந்த கடன் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டாவது, ஆரோக்கியம் சார்ந்த வழியிலையும் கும்பம் சதயத்துல பிறந்தவங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும், கண்டிப்பாக அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பா அடிவயிறு சார்ந்த பகுதி, இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட பகுதி அல்லது கொழுப்பு சம்பந்தப்பட்ட அல்லது சுகர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அல்லது அந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் அக்கறை அப்படின்றது இந்த காலகட்டங்களை எடுத்துக்கணும். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை ரீதியாக கொஞ்சம் பணிச்சுமைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதே மாதிரி எதிர்ப்புகள் அப்படின்றது மறைமுக எதிர்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமாக தேவை. அல்லது சனிக்கிழமையில பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு மாலை நேரத்துல போயிட்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு வர்றதோ அல்லது பிரதோஷ நாட்கள்ல சிவன் கோயில்களுக்கு போயிட்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு வர்றது இன்னும் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன இருந்தாலும் குரு பகவான் ஆறாம் இடத்துல உச்சம் பெறது கொஞ்சம் அதிகமான உடல் உழைப்பு, கொஞ்சம் குறைவான சம்பளம் போன்ற நிலைகள் தான் இந்த காலகட்டங்களில் இருக்கும். ஆனா வேலையே இல்லாம இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் வேலை வாய்ப்பை உண்டாக்கி நிச்சயமாக கொடுக்கும். வேலை கிடைக்கும், சம்பளம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், அவ்வளவுதான் விஷயம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.